வணக்கம். இது வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ரேகா சுஜேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாட்டில் யுத்தமில்லை, ஆயுதமில்லை, எனினும் பாதுகாப்புக்கே அதிக நிதி, ஸ்ரீதரன் எம்பி சுட்டிக்காட்டு. வடக்குக்கு வரும் நிதி திருப்பி செல்லக்கூடாது என வடக்கு மாகாண ஆளுநர் சுட்டிக்காட்டு. அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு விஜயம். இலங்கையில் வரவு செலவு திட்டத்தை சரிபார்க்க ஒன்று கூடும் ஐஎம்எஃப்பின் நிர்வாக குழு. பலஸ்தீனியர்கள் என நினைத்து இஸ்ரேலை சேர்ந்தவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட ஜூதர்.
தொடர்பன விரிவான செய்திகள். நாட்டில் யுத்தமில்லை, ஆயுதமில்லை, எனினும் பாதுகாப்புக்கு அதிக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் இராணுவத்துக்கே அதிக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்தார். இன்றைய பாராளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
நாட்டின் பொருளாதாரம் மிளிர வேண்டுமெனில் நல்லிணக்கம் அவசியம். தூய்மையான இலங்கையை கட்டியெழுப்ப புலம்பெயர் மக்களை அழைக்க முன்னர் தமிழர்களின் பிரச்சினையை கவனம் செலுத்துங்கள். தமிழ் மக்களின் அடிப்படை உரிமைகளை நிறைவேற்றுங்கள். இணை பிரச்சினை இலங்கையில் இருக்கின்றது என்பதை உணருங்கள். தமிழ் தேசிய இனத்திற்கு அங்கீகாரம் வழங்காதவரை பலனில்லை என அவர் தெரிவித்தார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வாக்குறுதி அளித்தவாறு வடக்கு மாகாணத்திற்கு பல்வேறு திட்டங்களுக்கு பெருமளவு நிதி ஒதுக்கியுள்ளார் என்றும் அவருக்கு எமது வடக்கு மக்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் எனவும் வடக்கு மாகாண ஆளுநர் என் வேதநாயகன் தெரிவித்தார். வடக்கு மாகாண உள்ளூராட்சி அமைச்சின் திட்ட மீளாய்வு கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
வடக்கு மாகாணத்துக்கும் பல்வேறு வகையிலும் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதுடன் அதிகளவான நிதியும் வடக்கு மாகாண சபைக்கே ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் தன ஜனாதிபதி தனது உரையில் வடக்கு அதிகாரிகள் கோரிய நிதியையே வழங்கியுள்ளதாக அவர் தெரிவித்தார். எமக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை தாம் முழுமையாக செலவு செய்ய வேண்டும் என்றும் எவ்வளவு விரைவாக அந்த நிதியை செலவு செய்து முடித்து மேலதிக நிதியை நாம் கோர வேண்டும். இது எமக்கு சவாலானதுதான். நாம் நிதியை திருப்பி அனுப்பாமல் நிதி திருப்பி அனுப்பியதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு வருகின்றது.
இந்த நிலையில் பெருமளவு நிதி எமக்கு கிடைக்கப்பெறும் நிலையில் அதை உரிய முறையில் செலவு செய்ய வேண்டும். எமது செயற்பாடுகளை ஊடகங்கள் உட்பட பல தரப்புகளும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே வெளிப்படைத்தன்மையாக நிதியை விரைவாக செலவு செய்ய வேண்டும். அத்துடன் வீதி அபிவிருத்திக்காக விசேட நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அந்த நிதியை வடக்கின் அனைத்து மாவட்டங்களுக்கும் சமமாக பகிர தேவையில்லை. தேவைப்பாடுகள் எங்கு அதிகமோ அதி அங்கு அதிகளவு நிதியை ஒதுக்குங்கள் என்றும் வடக்கு மாகாண ஆளுநர் குறிப்பிட்டுள்ளார்.
சர்வதேச நாணய நிதியத்திலிருந்து இலங்கைக்கு வரவேண்டிய தோராயமாக முன்னூற்றி முப்பத்தி மூன்று மில்லியன் அமெரிக்க டாலர்கள் இன்னும் விடுவிக்கப்படவில்லை. இந்த தொகை விடுவிக்கப்படுவதற்கும் வரவு செலவு திட்டத்திற்கும் இடையிலே தொடர்பு உள்ளது. இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் குறித்து சர்வதேச நாணய நிதியம் கருத்து வெளியிட்டுள்ளது.
இலங்கையின் செழிப்பை பாதுகாப்பதற்கும் பேரண்ட பொருளாதார ஸ்திரத்தன்மையை பேணுவதும் கடன் நிலைத்தன்மையை மீண்டெடுப்பதும் முக்கியம். மேலும் பொறுப்பான நிதியை கையை செயல்படுத்துவது என அவசியம் என I M F வலியுறுத்தியுள்ளது. புதிய வரி விலக்குகளை தடுப்பது அரசாங்க வருவாய் இழப்புகள் மற்றும் ஊழல் அபாயங்களை குறைக்கவும் சமூக செலவுகள் உட்பட செலவினங்களுக்கு தேவையான நிதி பாதுகாப்புகளை உருவாக்கவும் இலங்கையில் மிகவும் பாதிக்கப்படக்கூடிய குழுக்களை ஆதரிக்கவும் உதவும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளது. அதன்படி இலங்கை அரசாங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்ட முன்மொழிவுகள் இந்த அளவிற்கு சர்வதேச நாணய நிதியத்தின் அளவுடன் இணங்குகின்றன என்பதை தீர்மானிக்க சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாக குழு பிப்ரவரி இருபத்தி எட்டு அன்று கூட உள்ளது. இலங்கையின் மூன்றாவது மதிப்பாய்வு அங்கீகரிக்கப்பட்டால் இலங்கைக்கு சுமார் முன்னூற்றி முப்பத்தி மூன்று மில்லியன் அமெரிக்க டாலர் நிதி வசதி கிடைக்கும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை திட்டமிடுவது தொடர்பில் கலந்துரையாட நாடாளுமன்றத்தில் உள்ள அரசியல் கட்சியின் பிரதிநிதிகள் இன்று தேர்தல் ஆணைக்குழுவுக்கு சென்றிருந்தனர். வரவு செலவு திட்ட விவாதத்தின் போது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் கடமைகளுக்கு இடையூறு இல்லாமல் நிறைவேற்ற அனுமதிக்கும் வகையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான திகதியை நிர்ணயிக்குமாறு எதிர்க்கட்சி பிரதிநிதிகள் ஆணைக்குழுவை வலியுறுத்தியுள்ளனர்.
அரசாங்கம் அதன் புகழ் குறைவதற்கு முன்னர் தேர்தலை நடத்த ஆர்வமாக இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் இதன்போது தெரிவித்தார். அரச ஊழியர்களுக்கு ஏப்ரல் மாதத்தில் சம்பளம் வழங்கும் காலப்பகுதியிலேயே அரசாங்கம் எதிர்கொள்ளும் மிக முக்கிய பிரச்சினையாகும். இது தேர்தலுக்கு முன்னரான வாக்குறுதிகளை அரசாங்கம் நிறைவேற்ற தவறியதை சுட்டிக்காட்டக்கூடும் என தெரிவித்தார். அரசாங்கத்துடன் வாக்களித்த வாக்காளர் மத்தியில் பெரும் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. அரசாங்கத்தின் அழுத்தங்களுக்கு செவி சாய்க்காமல் அதன் சுதந்திரத்தன்மையையும் நம்பகத்தன்மையையும் பரிமாறிக்குமாறு தேர்தல் ஆணைக்குழுவை நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் வலியுறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஒரு ராத்தல் பானின் விலையை பத்து ரூபாவால் குறைப்பதற்கு பேக்கரி உரிமையாளர்கள் இணங்கியுள்ளதாக வர்த்தக அமைச்சு தெரிவித்துள்ளது. கோதுமை மாவின் விலை பத்து ரூபாவினால் குறைக்கப்பட்டதை தொடர்ந்து மேற்படி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக வர்த்தக அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது.
மேலும் ஏனைய பேக்கரி உற்பத்தி பொருட்களின் விலைகளை குறைப்பதற்கும் பேக்கரி உரிமையாளர்கள் சங்கம் ஒப்புக்கொண்டுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்று முதல் அமுலாகும் வகையில் ஒரு கிலோ கிராம் கோதுமை மாவின் விலையை பத்து ரூபாவால் குறைப்பதற்கு பிரீமா மற்றும் செரண்டிப் நிறுவனங்கள் நேற்று தீர்மானித்திருந்தன.
யாழ்ப்பாணம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அரிகாலை மாம்பழம் சந்தியில் இடம்பெற்ற விபத்தில் ஆணொருவர் ஸ்தலத்தில் உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்து இன்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. ஐம்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க ஆணொருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணம் சென்று கொண்டிருந்த குறித்த நபரின் துவிச்சக்கர வண்டி மீது யாழ்ப்பாணம் நோக்கி சென்று கொண்டிருந்த டிப்பர் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்களின் சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. விபத்தினை ஏற்படுத்திய சாரதி யாழ்ப்பாணம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கிளிநொச்சி பளை தம்பகாமம் பகுதியில் உள்ள வீடொன்றில் நேற்றைய தினம் நள்ளிரவு இனம் தெரியாத நபர்களால் பெட்ரோல் குண்டு தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது.
வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் திட்டமிட்டு பழிவாங்கும் நோக்கில் சொத்தழிவை ஏற்படுத்துவதற்காக குறித்த பெட்ரோல் குண்டு வீசப்பட்டதாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் வீட்டின் பல பகுதிகள் தீக்கிரையாகியுள்ளன. சம்பவம் தொடர்பில் பளை போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
தற்போது நிலவும் வெப்பமான காலநிலை காரணமாக நீர் விநியோகத்தில் பாதிப்பு ஏற்படக்கூடும் என்று தேசிய நீர் வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை அறிக்கை வெளியிட்டுள்ளது. இந்த நாட்களில் மிகவும் வறட்சியான காலநிலை காரணமாக நீர்நிலைகளில் நீர்மட்டம் வேகமாக குறைந்து வருவதாகவும் வெப்பம் காரணமாக மக்களின் நீர் நுகர்வு மிக அதிகமாக இருப்பதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
குடிநீர் விநியோகம் குறைவாக இருப்பதால் அனைவரின் அத்தியாவசிய குடிநீர் மற்றும் சுகாதார தேவைகளுக்கு சம அளவில் விநியோகிக்கப்பட வேண்டும் என்று தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. எனவே தேவையான அன்றாட நடவடிக்கைகளுக்கு மட்டுமே நீரை பயன்படுத்துமாறு தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளது. இந்த நேரத்தில் பாதுகாப்பான குடிநீரை முடிந்தவரை சிக்கனமாக பயன்படுத்துமாறு மேற்படி சபை பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
கால சூழலுக்கு ஏற்ப அரசியல் களமும் அதற்கான முடிவுகளும் மாற்றம் பெற வேண்டியது அவசியமாகும். அதற்கேற்ப நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் அரசியல் பரப்பில் உள்ள கட்சிகளுடன் அவரவர் கட்சிகளின் கொள்கைகள் மாறுபடாது இணக்கப்பாட்டை ஏற்படுத்தி வடக்கு கிழக்கில் உள்ள உள்ளூர் அதிகார சபைகளை வெற்றி கொள்வதற்கான சாதக நிலைகளை உருவாக்க வேண்டும் என தமிழரசு கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்தார். யாழ் ஊடக அமையத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து கூறும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
தற்போது கடந்த காலங்களைப் போலல்லாது அரசியல் களம் மாற்றமடைந்துள்ளது. இது தமிழ் தரப்பினரின் அரசியல் களத்தில் தீர்க்கமான முடிவுகளை எடுக்க வேண்டிய சூழல் உருவாகியுள்ளது. இதேவேளை நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வடக்கு கிழக்கில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்கள் அனைத்தையும் தமிழ் அரசியல் புலம் சார்ந்த கட்சிகள் கைப்பற்ற வேண்டியது அவசியமாக உள்ளது. இந்த நிலையில் தமிழ் அரசியல் பரப்பில் உள்ளக கட்சிகள் கொள்கைகள் பாதைகள் வேறு வேறாக இருந்தாலும் தங்களின் நிலைப்பாடுகளில் இருந்து ஒன்றிணைவது அவசியமாகும். இதில் உரிமை போராட்டத்தில் பங்கு கொண்டெடுத்த அனைத்து போராளி கட்சிகளும் அடங்குவதாக இருக்க வேண்டும் என்பதுடன் அது தொடர்பில் கருத்தாடல்களை கட்சிகளின் தலைவர்களுடன் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அதே நேரம் தற்பொழுது அனைவரும் ஒரு புது தளத்திற்கு வருவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அது நிறைவுற்ற பின்னரே தேர்தலில் தற்போதைய கள சூழலிற்கேற்ப எவ்வாறு ஒரே நிலைப்பாட்டுடன் போட்டியிடுவது என்பதை தீர்மானிக்க முடியும். அது மட்டுமல்லாது கூட்டாக போட்டியிடுவதா, இரண்டு அல்லது மூன்று தரப்பாக வாக்குகள் சிதறா வண்ணம் போட்டியிடுவதா என்பது பற்றியும் அடைவை எட்ட முடியும். அத்துடன் தமிழ் பரப்பின் போட்டியாளர்கள் எந்த கட்சியும் மற்ற தரப்பினர் மீது காழ்ப்புணர்ச்சியுடனோ அல்லது சேறு பூசல்களையோ முன்னெடுக்காது ஒரே குறிக்கோளுடன் வெற்றி இலக்கை அடையும் பொறிமுறையை உள்ளடக்கி அனைத்து கட்சிகளுடனும் ஒன்றிணைந்து இதற்கான கள நிலைமையை உருவாக்க வேண்டும். அந்த வகையில் அவரவர் தத்தமது சுயத்தோடு நின்று பேசி ஒருமித்த கருத்தோடு வெற்றி வாய்ப்பு கள சூழல் யாருக்கு பொருத்தமாக இருக்குமோ அதற்கேற்ப நபர்கு நகர்வுகளை முன்னெடுப்பதும் அவசியமாகும் என தெரிவித்தார். இதே நேரம் தமிழரசு கட்சியில் தற்போது பொதுச் செயலாளராக சுமந்திரன் தெரிவாகியுள்ள நிலையில் கட்சியின் முடிவுகளில் மாற்றங்கள் ஏற்படுமா என ஊடகவியலாளர்கள் கேட்டதற்கு அவ்வாறான எதுவும் இனி இடம்பெற வாய்ப்பு இருக்காது என்றும் ஸ்ரீதரனை கூட கட்சியிலிருந்து வெளியேற்ற இடமளிக்கப்படாது என்றும் அவர் தெரிவித்திருந்தார்.
தொடர்வது வெளிநாட்டு செய்தி. அமெரிக்காவின் மியாமியில் பாலஸ்தீனியர்கள் என நினைத்து இஸ்ரேலை சேர்ந்தவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட ஜூதர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மோர்ச்சே பிரம்மன் என்ற இருபத்தி ஏழு வயதாகிய ஒரு நபர் தனது வாகனத்திலிருந்து இறங்கி துப்பாக்கி பிரயோகம் செய்வதை கண்காணிப்பு கேமராக்கள் காண்பித்துள்ளதாக அவரை கைது செய்வதற்கான விடுக்கப்பட்ட உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இவர் பதினேழு தடவைகள் துப்பாக்கி பிரயோகத்தில் ஈடுபட்டுள்ளார். இவருக்கு காயங்களை ஏற்படுத்தினார் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை கைது செய்யப்பட்ட பின்னர் இது குறித்து தெரிவித்துள்ள மோட்டோடிபின் பிரவண்ணன் தான் வாகனத்தில் பயணித்துக் கொண்டிருந்த வேளை இரண்டு பலஸ்தீனியர்களை பார்த்ததாகவும் அவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகத்தினை மேற்கொண்டு அவர்களை கொன்றதாகவும் குறிப்பிட்டுள்ளார். சுடப்பட்டவர்கள் இஸ்ரேலை சேர்ந்தவர்கள் என மியாமி ரெடாட் தெரிவித்துள்ளார். இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் தொடர்பில் வெறுப்புணர்வு குற்றங்களில் ஈடுபட்ட குற்றச்சாட்டினை சுமத்த வேண்டும் என அமெரிக்க இஸ்லாமிய உறவுகளிற்கான பேரவையின் புளோரிடா பிரிவு வேண்டுகோள் விடுத்துள்ளது.
தொடர்வது விளையாட்டு செய்தி. சர்வதேச கிரிக்கெட் பேரவையினால் வருடாந்தம் அறிவிக்கப்படும் ஐசிசி விருதுகளில் ஒன்றான அதிசிறந்த முன்னேறி வரும் வீரராக இலங்கையின் கமிந்து மெண்டிஸ் தெரிவாகியிருந்தார். அவருக்கான ஐசிசி விருதை ஐசிசி சார்பில் இலங்கை அணியின் தலைமை பயிற்றுனரும் முன்னாள் இலங்கை அணி தலைவருமான சனத் ஜெயசூரிய வழங்கினார்.
ஐசிசி டெஸ்ட் சிறப்பு அணியிலும் கமிந்து மெண்டிஸ் இடம்பெற்றார். அத்துடன் வருடத்தின் ஐசிசி ஒருநாள் கிரிக்கெட் சிறப்பு அணிக்கு தெரிவான சரித் அலெக்சன, வனிந்து கரசங்கர, குலஸ் குசல மெண்டிஸ், பெத்தும் நிக்சன ஆகியோருக்கு ஐசிசி தொப்பிகளையும் சனத் ஜெயசூர்யா வழங்கி வைத்தார். ஐசிசி டி டுவெண்டி சிறப்பு அணியிலும் வனிந்து கரசங்கர இடம் பிடித்தார். இந்த வைபவம் கொழும்பு ஆர் பிரேமதாச அரங்கில் நடைபெற்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Vadali Media இணையதளத்தோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.